அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குடும்ப பராமரிப்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் நன்மையை எதிர்பார்த்தவராக, ஒரு முஸ்லீம் நன்மையை எதிர்பார்த்த வண்ணமாக தம் குடும்பத்தாருக்கு செலவு செய்தால் அதுவும் அவர் செய்த தர்மமாகும். இந்த செய்தி அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 1827 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் குடும்பம் என்ற அமைப்பை உறுதியான அடித்தளங்களின் கீழ் அமைத்து தந்திருக்கின்றது. இஸ்லாம் ஏற்படுத்தி தரும் குடும்ப அமைப்பு நிலைத்து நின்று குடும்ப உறுப்பினர்களுக்கு நிலையான பாதுகாப்பை வழங்கும். இஸ்லாத்தின் குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையாக அமைவது இரத்த பந்தங்களினால் ஏற்படுகின்ற பிணைப்பும் திருமணங்களின் மூலம் ஏற்படுகின்ற உறவுகளுமாகும். குடும்பம் என்பது ஒரு மனித கூட்டம் என்று சொல்லலாம், ஒரு சமூக கூட்டம் என்று சொல்லலாம். அதில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்கள் இரத்த பந்தம் அல்லது திருமண பந்தம் அல்லது பால்குடி பந்தம் இவைகளால் ஒன்றிணைக்கப்படுகின்றார்கள். இந்த குடும்ப பந்தம் ஒருவர் மற்றவருக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் உரிமைகளையும் கொண்டதாகும். இந்த உரிமைகளும் கடமைகளும் மார்க்கத்தினால் ஏற்படுத்தப்பட்டு சட்டத்திட்டங்கள் மூலமாக அமுல்படுத்தப்பட்டு குடும்பத்தில் அங்கம் வகிப்பவர்களால் கடைபிடிக்கப்பட்டும் வருகின்றன. குடும்பத்தை பாதுகாத்தல், பராமரித்தல், ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டுதல், சிறுவர்களிடம் கருணை காட்டுதல், முதியவர்களிடம் மரியாதை காட்டுதல், முதியவர்களை பாதுகாத்தல் என ஒரு குடும்பம் சமூகமாக வாழ்ந்திட தேவையான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ளுதல் ஆகியவை இந்த கடமைகளில் ஒன்றாகும். குடும்ப வாழ்வை இஸ்லாம் உலகில் தோன்றிய ஏனைய தூதர்களுடைய வழிமுறை என்று அறிமுகப்படுத்துகிறது.
குடும்பம் என்பது ஏனைய தூதர்களுடைய வாழ்க்கை முறையாக இருந்தது என்பது வலியுறுத்தப்பட்டது போல், அந்த வாழ்வு முறை அல்லாஹுவின் ஏற்பாடு, அவன் வழங்கிய அருள் என்பதையும் உணர்த்தி காட்டுகிறது. அல்லாஹ் நமக்கு அளித்துள்ள எண்ணற்ற அருட்கொடைகளில் குடும்ப அமைப்பும் ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாகும். மேற்கத்திய கலாச்சார மோகத்தால் இந்த மனித சமூகம் இழந்து நிற்கின்ற மகத்தான பல பண்பாடுகளில் குடும்ப அமைப்பும் ஒன்றாகும். குடும்பங்களே நம்மை உயிர்ப்புடன் இயங்க வைக்கின்றன என்று சொன்னால் அது மிகையாக ஆகாது. குடும்பங்களே வாழ்விற்கு அர்த்தங்களை போதிக்கின்றன. மனிதன் தொடர்ந்து இயங்குவதற்கு அடிப்படை ஆதாரமாக இருப்பது குடும்ப அமைப்புதான் என்ற தேடலையும் சாதனைகளையும் படைப்பதற்கு ஊக்க சக்தியாக இருப்பதும் அவைதான். ஆதும உணர்வையும் நல்ல பண்புகளையும் தருவதோடு மாத்திரமல்லாமல் குடும்பங்கள் தருகின்ற ஆறுதலையும் ஆதரவையும் வேறு எவராலும் தரவே முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த அடிப்படையிலேதான் ஒருவர் தன்னுடைய குடும்பத்தை பராமரிப்பது, குடும்ப செலவினங்களுக்கு உண்டான காசு பணங்களை தோது பண்ணி கொடுப்பது, குடும்ப பராமரிப்பிலே தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, இதுவெல்லாம் நன்மைகள் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு கிடைத்துவிடும் என்று வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குடும்பத்தை சீரிய முறையிலே பராமரிக்கக்கூடிய நற்பண்புகளை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.